வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த உயரழுத்தம் சற்று தெற்கே முன்னேறி நிலை கொண்டுள்ளது. நாளை மேலும் முன்னேறி வந்து வட மாவட்டங்களுக்கு லேசான பனிப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக இரவு நேரங்களில் பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மாலத்தீவில் காற்று சுழற்சி நிலை கொண்டது. நேற்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, விட்டு விட்டு மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்றும் தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வடக்கு பகுதி, டெல்டா வடக்கு பகுதி சற்று மழையின் தீவிரம் குறைந்தே காணப்படும். பெரும்பாலும் இன்று புதுச்சேரிக்கு தெற்கு, சேலம் மாவட்டம் தெற்கு, மேலும் நீலகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் மழை சற்று குறைந்த பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, தென் மாவட்ட கடலோரங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள் ஆங்கங்கே அங்கங்கே அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் இன்று வெயில் வந்த பிறகு சற்று கூடுதலான பரப்பில் இன்றும் தமிழகத்தில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று மாலை வரை மழை நீடிக்க வாய்ப்புள்ளது. மாலைக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் இன்று மாலை வரை மழை கிடைத்தால் மாலைக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் மழை கிடைத்தாலும் சேலம், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே மாலைக்கு பிறகு மழை விலக வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர், திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே நள்ளிரவு வரை மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கூடுதலான பரப்பு என்பது தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு கூடுதலான பல பரப்பில் மழை கிடைத்தாலும் மாலைக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு மழை விலக வாய்ப்புள்ளது. மேலும் இரவு நேரங்களில் மத்திய மாவட்டங்களுக்கு மழை விலகி நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் மழை விலக வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளை மார்ச் மூன்றாம் தேதி பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த சுற்றின் மழை நாளை மார்ச் மூன்றாம் தேதியோடு நிறைவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் நான்கு ஐந்து தேதிகளில் கடல் ஓரங்களில் லேசான மேகங்கள் இருந்தாலும் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மார்ச் நான்கு ஐந்து தேதிகளில் லேசான தூறல் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வருகிற நாட்களில் மார்ச் மூன்றாம் தேதியே வட மாவட்டங்களுக்கு லேசான பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் நான்காம் தேதி மேலும் தமிழகத்தில் ஒரு கூடுதலான இடங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் ஐந்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் பனிப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயிலும் வருகிற நாட்களில் படிப்படியாக சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த நாட்களில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகி பதிவாகியது. வரும் நாட்கள் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு மீண்டும் ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றுச் சுழற்சி நகர்வை பொறுத்து மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு சற்று இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து குமரிக்கடலில் மிக தமிழகத்துக்கு மிக நெருக்கமாக வந்தால் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணித்தால் மீண்டும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், இன்று மார்ச் இரண்டாம் தேதி தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் ஆங்கங்கே அங்கங்கே அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் கூடுதலான பரப்பிலும், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லோர மாவட்டங்கள், சேலம், சேலத்திற்கு, புதுச்சேரி, புதுச்சேரி தெற்கு மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், சேலத்துக்கு வடக்குள்ள மாவட்டங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மாலைக்கு பிறகு டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழை விலகி இன்றும் நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் மழை விலக வாய்ப்புள்ளது. மேலும் நாளை மார்ச் மூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் மேகம் சூழ்ந்து காணப்படும். ஓரிரு இடங்களில் மட்டுமே கடலோரங்கள் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்கள் ஆனால் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் மூன்றாம் தேதி மார்ச் நான்கு ஐந்து தேதிகளில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள்பகுதியை பொறுத்தவரை மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் பிப்ரவரி மூன்று மன்னிக்கணும் மார்ச் மூன்றாம் தேதி முதல் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் மார்ச் நான்கு ஐந்து தேதிகளில் பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரித்தாலும் வெயிலும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கடந்த நாட்களில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவானாலும் வருகிற நாட்களில் தமிழகத்தில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு காற்றுச் சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க இருக்கிறது. இந்த காற்றுச் சுழற்சியின் மூலம் மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு மீண்டும் தமிழகத்தில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சுழற்சியின் நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்றே சற்று குறைந்து காணப்படுகிறது. வங்கக்கடல் மன்னார் வளைகுடாவில் மீனவர்களுக்கு சற்று சாதகமான சூழலாக அமைந்து கொண்டிருக்கிறது. குமரிக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுகிறது. வருகிற நாட்களில் நாளை மார்ச் மூன்றாம் தேதி முதல் குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். மீனவர்களுக்கு வருகிற நாட்களில் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தரைக்காற்று இன்று சற்று குறைந்தே காணப்படுகிறது. வருகிற நாட்களிலும் படிப்படியாக காற்றின் வேகம் தரைக்காற்று குறைந்தே காணப்படும். கணவாய் பகுதிகளில் மட்டுமே வருகிற நாட்களில் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் தரைக்காற்று சற்று குறைந்தே காணப்படும் என்பதால் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.